அப்படிப்பட்டவர் என்ன துணிவோடு பேசினார் என்று தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். யார் அண்ணன்? அவர் பாட்டுக்கு வர்றார், நீங்க அங்க திரும்புங்க. அவர் பாட்டுக்கு வர்றார், நீங்க அங்க திரும்புங்க. என்ன நடந்தது தெரியுமா? சொல்லிவிட்டு சொன்னார், அண்ணா பொறுமையின் சின்னம், அண்ணா அன்பின் அடையாளம், அண்ணா அறிவின் உச்சம். அப்படிப்பட்டவர் என்ன துணிவோடு பேசினார் என்று தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். யார் அண்ணன்? அவர் பாட்டுக்கு வர்றார், நீங்க அங்க திரும்புங்க. நாம் அடி வைத்தலன்னு பேசிட்டோம். இந்த நாட்டில் இனி தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே என்று தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டு அடுத்து அண்ணா சொல்கிறார், இந்தியாவில் எல்லா பகுதிகளிலும் இருப்பது போல தமிழ்நாட்டிலும் என்சிசி என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. நேஷனல் கேடட் கார்ப்ஸ், தேசிய மாணவர் படை.